Hi viewers, welcome back to my channel. இன்றைய வீடியோ தலைப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி சில கேள்விகள் கேட்குறேன் நான். சொற்களின் நடுவில் இரண்டு மெய்கள் அடுத்தடுத்து வருதலை டேஷ் என்பர். உடனிலை மெய் மயக்கத்தில் அடுத்தடுத்து எந்த சொற்கள் வரும்? எந்த இரு மெய் எழுத்துகள் வேறு வேறு மெய் எழுத்துக்களாக வரும்? மெய் மயக்கம் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்களின் பிறப்பு எத்தனை வகை? ஆயுத எழுத்து எதை பிறப்பிடமாக கொண்டு பிறக்கிறது? அ, ஆ ஆகிய இரண்டும் எந்த முயற்சியினால் பிறக்கின்றன? இதழ்களை குவிப்பதால் பிறக்கின்ற எழுத்துக்கள் எவை? வாயை திறப்பதன் முயற்சியால் பிறக்கும் வேறு எழுத்து எது? மேல்வாய் பல்லை கீழ் உதடு தொடுவதால் பிறக்கும் எழுத்து எது? இதற்கான விடை என்னன்னு பாருங்கள். இந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு தெரியணும்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க்கு நான் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இதற்கான விடை உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இன்றைக்கான தலைப்புக்குள்ளே போகலாம். நம்ம பிரித்து எழுதுறது சேர்த்து எழுதுறதை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஈஸியாக சில விதிமுறைகள் இருக்குது, அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இதுக்கான ஃபுல் விளக்கம் வந்து புணர்ச்சி அப்படிங்கிற தலைப்பில் எதனால் இந்த மாற்றம் வருது, எதனால் இங்கே மாற்றம் வருது, எப்படி இது மாறுதுங்கிறத அந்த தலைப்பில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகும் போது என்ன இருக்குது? சில எழுத்துக்கள் அப்படியே இயல்பாக இருக்கும், சில எழுத்துக்கள் மறையும், சில புதிய எழுத்துக்கள் தோன்றும், சில எழுத்துக்கள் போயிட்டு வேறு எழுத்து வரும். இப்போ அதில் இருக்கிற முறை புதிய எழுத்து தோன்றுதல். புதிய எழுத்து தோன்றுதல்ங்கிறதுல பார்க்கலாம் என்ன இருக்குது. அப்படி கூட்டல் போடு, அப்படி போடு. எங்கே வருது? இப்பு சேர்ந்து வந்திருக்குது. 8 கூட்டல் திசை, 8 திசை. 10 கூட்டல் பாட்டு, 10 பாட்டு. வழி கூட்டல் தடம், வழித்தடம். கை கூட்டல் பொருள், கைப்பொருள். போகி கூட்டல் பண்டிகை, போகி பண்டிகை. தூக்கி கூட்டல் கொண்டு, தூக்கி கொண்டு. பாட கூட்டல் கேட்டேன், பாட கேட்டேன். விளையாட கூட்டல் பார், விளையாட பார். செய்ய கூட்டல் சொன்னான், செய்ய சொன்னான். தேடி கூட்டல் திரிந்தான், தேடி திரிந்தான். செதுக்கி கூட்டல் கொடுத்தான், செதுக்கி கொடுத்தான்.
ஆ கூட்டல் சட்டை அச்சட்டை. ஈ கூட்டல் குளம் இக்குளம். ஏ கூட்டல் பள்ளி எப்பள்ளி. ஆ கூட்டல் கோயில் அக்கோயில். ஈ கூட்டல் புத்தகம் இப்புத்தகம். ஈ கூட்டல் சிறுமி இச்சிறுமி. ஈ கூட்டல் கால் ஈக்கால். தீ கூட்டல் பெட்டி தீப்பெட்டி. பாலை கூட்டல் குடி பாலைக்குடி. அந்த கூட்டல் கோவில் அந்த கோவில். தழுவி கூட்டல் கொண்டான் தழுவிக் கொண்டான். எழுத கூட்டல் தொடங்கினான் எழுதத் தொடங்கினான். பச்சை கூட்டல் கிளி பச்சை கிளி. மலர் கூட்டல் பாதம் மலர்பாதம். ஓடா கூட்டல் குதிரை ஓடா குதிரை. இந்த மாதிரி புதிய எழுத்து தோன்றிருக்கு. அந்த புதிய எழுத்துக்கள் எல்லாம் என்னவா இருக்குது? மெய் எழுத்துக்களாக இருக்குது இல்லைங்களா? எல்லாமே எப்படி இருக்குது? மெய் எழுத்துக்கள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல மெய் எழுத்துக்கள் புதுசாக வந்திருக்குது. சரிங்களா? அடுத்த தலைப்பு பார்க்கலாம். ஓர் எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுதல். ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுது. அது எப்படி மாறுது? அதுலேயும் சில விதிமுறைகள் இருக்குது, அதை பார்க்கலாம். அதாவது மெய் எழுத்து கூட்டல் உயிர் எழுத்து. அதாவது முதல் எழுத்து இது இரண்டாவது எழுத்து. இந்த முதல் எழுத்தையும் ரெண்டாவது எழுத்தையும் சேர்த்து எழுதுவோம். அதேமாதிரி பிரிக்கும் போது முதல் எழுத்து இரண்டாவது எழுத்தாக பிரிப்போம். இப்போ இதில் பாருங்கள், இது முதல் எழுத்துன்னு சொல்லுவோம், முதல் மொழி, இது வருமொழி, நிலை மொழி எழுத்து, இது வருமொழி எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முதல்ல இருக்க எழுத்து பாருங்கள், இது என்ன இருக்குது? மெய் எழுத்து. முதல் வார்த்தையில் இறுதியில் பார்க்கணும். அந்த இறுதியில் என்ன எழுத்து? ஏன்னா இது இறுதி எழுத்தும் வருமொழியில் இருக்க இந்த முதல் எழுத்துக்கள் தான் நிறைய மாற்றங்கள் அடையும். சரிங்களா? இது முதல் எழுத்தில் இருக்கிற இந்த கடைசி எழுத்தும் இரண்டாவதாக இருக்கிற முதல் எழுத்தும் தான் நிறைய எழுத்துக்களில் சேரும், பிரியும், வார்த்தைகள் மாறும். அதனால் முதல் எழுத்தில் இருக்கிற மெய் எழுத்தை பாருங்கள், அடுத்த எழுத்தை பாருங்கள், அது அடுத்த எழுத்தில் இருக்கிற முதல் எழுத்தை பாருங்கள். இப்போ இதில் என்ன இருக்குது? இல் கூட்டல் ஆ. அப்படின்னா என்ன? இல்லு கூட்டல் ஆ. நம்ம பிரித்து எழுதுவோம் பார்த்தீங்களா? உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் வருது இல்லையா? அந்த இதில் பாருங்கள், இல்லு கூட்டல் ஆ லா. அப்போ இந்த ரெண்டு எழுத்துக்களும் சேர்ந்து இந்த இடத்துல லான்னு ஒரு பார்த்து வந்தது. கடல் அலை, க ட ல லை, கடலலை அப்படின்னு வருது. இது இல்லு கிடையாது, இது எழுத்து மிஸ்டேக்காக டாட் மாதிரி ஆயிடுச்சு. சரிங்களா? கடல் அலை. அடுத்தது பாருங்க, வேல் கூட்டல் எரிந்தான். இந்த இடத்துல என்ன இருக்குது? மெய்யெழுத்து இருக்குது. அடுத்தது என்ன எழுத்து?
உயிர் எழுத்து. இந்த எழுத்துக்கள் எல்லாமே என்னவா வரும்? உயிர் எழுத்துக்கள் தான் முதலில் வரும். அப்போ அந்த ரெண்டு எழுத்துக்களும் சேரும்போது என்ன வருது? உயிர்மெய் எழுத்து வருது. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேரும்போது என்ன வரும்? உயிர்மெய் எழுத்து இல்லைங்களா? இப்போ இதில் பாருங்கள், இந்த இல்லும் ஏவும் சேர்ந்தா இல்லு கூட்டல் ஏ லே. அப்போ லேங்கிற வார்த்தை தான் வருது. வே லெறிந்தான். அப்போ எப்படி எழுதணும்? வேல் கூட்டல் எரிந்தான வே லெறிந்தான் அப்படின்னு எழுதணும். உள் கூட்டல் ஊர், ஊங்கிறது என்ன? உயிர் எழுத்து. இல்லுங்கிறது என்ன? மெய் எழுத்து. அப்போ இந்த இல்லும் ஊவும் சேர்ந்தா லூ அப்படின்னு மாறும். அப்போ என்னது? உள்ளூர். முரண் கூட்டல் அடக்கி. இதில் பாருங்க, இன் கூட்டல் ஆ, அப்போ நான் ஆகும். அப்போ முரண் அடக்கி. மயிரிகள் கூட்டல் அல்லராய், இல்லு கூட்டல் ஆ லா. அப்போ மயரிக ல இல்லராய். இந்த எழுத்துக்கள் அப்படியே தொடரும். இந்த முதல் எழுத்துக்கள் தான் மாறும். அந்த மற்ற எழுத்துக்கள் இல்லு லா ரா இ அப்படியே போடணும். பயன் கூட்டல் உடையார். அப்போ இந்த இன்னும் ஊவும் சேர்ந்து என்னவாகும்? இன் கூட்டல் ஊ நூ, பயனுடையார். இந்த நூ மட்டும் தான் இருக்கும், மற்ற எழுத்துக்கள்லாம் தொடர்ந்து அப்படியே வரும். வான் கூட்டல் எல். அப்போ இந்த இன் கூட்டல் இ அப்படி என்னாகும்? நீ ஈக்குவல் டு என்ன ஆயிரும்? வானியல். அதேமாதிரி சில எழுத்துக்கள் இருக்கு பாருங்கள். பால் கூட்டல் ஆடை, ஆ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து இல்லு கூட்டல் ஆ லா அப்படிங்கும்போது பாலாடை அப்படின்னு வரும். அதே மாதிரி பாருங்கள், தமிழ் கூட்டு அமுது, இல்லு கூட்டல் ஆ லா அப்படிங்கிற மாற்றம் வருது. தமிழ் அமுது. தமிழ் கூட்டல் எங்கள், அப்படி என்ன இருக்குது? இல்லு கூட்டல் ஏ லே அப்படின்னு மாறும். தமிழ் எங்கள். என் கூட்டல் உள்ளம், என் உள்ளம், இன்னு கூட்டல் உ நு அப்படின்னு மாறி என் உள்ளம் அப்படின்னு மாறும். வான் கூட்டல் ஒளி, இன்னு கூட்டல் ஓ, இந்த ஓ சேர்ந்து நோ அப்படின்னு ஆயிரும். அப்போ வா நொழி. தமிழ் கூட்டல் அன்னை, இல்லு கூட்டல் ஆ ல, இப்போ தமிழ் அன்னை. பால் கூட்டல் ஆறு, இந்த இல்லு ஆவும் சேர்ந்தா என்னவாகும்? லா. அப்போ பாலாறு. அதாவது முதல் எழுத்து இறுதியில் மெய்யெழுத்தும் வருமொழி முதல் எழுத்துல உயிரெழுத்தும் வந்தால் சேர்ந்து என்னவாகும்? உயிர்மெய் எழுத்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி எழுதணும்னா நமக்கு தவறு வராது. எதுக்காக நம்ம அந்த உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் பிரித்து சேர்த்து எழுதுறோம் தெரியுதுங்களா? அப்போ எந்த எழுத்து உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்தால் உயிர்மெய் எழுத்து நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த உயிர்மெய் எழுத்து தான் இங்கே நம்ம உபயோகிக்கிறோம். அடுத்தது பாருங்க, அதாவது இ ஈ ஐ வந்தால் எப்போ முதல் எழுத்துல கடைசியில் இந்த நிலைமொழி கடைசி, அதாவது முதல் எழுத்து அல்லது நிலைமொழி, இதுக்கு பேர் வருமொழி அல்லது இரண்டாவது வார்த்தை. அந்த இதில் இ என்று மாறும். எது எது? இ இ, ஐ இந்த மூணு எழுத்துக்களில் முடிஞ்சால் அது என்னவா மாறுமா? இ, யா போட்டு புள்ளி வைக்கிறது, இ என்று மாறும். அந்த மாதிரி நம்ம உள்ள எடுத்துக்காட்டுகள்லாம் பார்க்கலாம். சரிங்களா? பாருங்க, கிளி கூட்டல் அழகு. அந்த எழுத்து என்ன? லீன்னு பார்க்கக்கூடாது. நம்ம லீ எழுத்து எப்படி பிரிப்போம்? இல்லு கூட்டல் ஈ அப்படின்னு பிரிப்போம். அப்போ அந்த லீன்னு வந்தாலே அந்த இடம் என்னவா மாறிடுமா? ஈன்னு மாறிடும். அந்த எழுத்தை ஈன்னு மாற்றிக்கணும். அடுத்து எப்பயும் போல் நம்ம எப்படி பிரிச்சோம் இல்லைங்களா? இந்த இடத்துல உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்க்குறோம்ல, அதுமாரி இங்கே என்ன இருக்குது? ஆ. அப்போ இந்த ஈ கூட்டல் ஆ என்னவா மாறும்? ய. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்? கிளி அழகு அப்படின்னு தான் மாறும். அடுத்தது பாருங்க, தீ கூட்டல் அணைந்தது. அப்போ தீ அப்படிங்கிறது எந்த இடத்துல முடியுது? இத்து கூட்டல் ஈ. இந்த ஈங்கிற வார்த்தையில் வருதா? அப்போ ஈன்னு மாறிடும். இந்த இத்து கூட்டல் ஈ என்னவா மாறிடும்? ஈ அப்படின்னு மாறிடும். இந்த வருமொழியில் இருக்கிற அ, ஈ கூட்டல் ஆ யா, தீ அணைந்தது அப்படின்னு வரும். அடுத்தது என்ன? அடி. அடி கூட்டல் இணை. அப்போ இங்கே டி அப்படிங்கிறது என்ன? இட்டு கூட்டல் இ. அப்போ இட்டு கூட்டல் ஈ என்னவா மாறும்? ஈயா மாறும். இதில் வர ஈ என்னவா மாறும்? ஈ கூட்டல் ஈ, ஈ. இந்த ஈனா போடணும். அடி இணை. இந்த ஈனாக்கு பதிலாக என்ன போடணும்? இது போடக்கூடாது. அடி அப்படிங்கிற வார்த்தையில் வர ஈயும் இந்த ஈயும் சேர்ந்தா ஈனா, அந்த இகர வரிசை வரும். அடி இணை. அடுத்தது பாருங்க, பனை கூட்டல் ஓலை, பனை ஐ. அப்போ இந்த நை எப்படி பிரியும்? இன் கூட்டல் ஐன்னு பிரியும். அப்போ ஐன்னு வந்தால் அந்த எழுத்து என்னவா மாறிடும்? இ அப்படின்னு மாறிடும். ஈயும் இதில் இருக்கிற ஓவும் சேர்ந்தா ஈ கூட்டல் ஓ, யோ, இணை யோ அப்படிங்கும்போது அப்போ என்னவா மாறும்? பனை யோலை, யோ லை, பனை யோலை அப்படின்னு மாறும். கை கூட்டல் அடக்கம். கைங்கிறது என்ன? இக்கு கூட்டல் ஐ. அப்போ அந்த ஐ என்னவா மாறிடும்? ஈயா மாறிடும். இதில் இருக்கிற ஆவோட சேர்ந்ததுன்னா என்னாகும்? ஈ கூட்டல் ஆ யா. அப்போ கை அடக்கம் அப்படின்னு மாறும். அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, அ ஆ உ ஊ ஓ இந்த எழுத்துக்கள் வந்தால் அது என்னவா மாறுமா? இவ்வு தோன்றும். இப்போ எப்படி நம்ம இதில் சொன்னோம், இ ஈ ஐ வந்தால் எழுத்து ஈயா மாறும், யா போட்டு புள்ளி வைக்கிறது மாறும் மாதிரி. இது என்னவா சொல்கிறாங்க? அ ஆ உ உ ஓ இது முன்னாடி வந்துச்சுன்னா அந்த எழுத்து என்னவா தோன்றுமா? இவ்வுன்னு தோன்றும். இப்போ பாருங்கள் எக்ஸாம்பிள், அம்மா எதில் முடியுது? ஆ. அப்போ இந்த மான்கிற எழுத்தை எப்படி பிரிப்போம்? இம்மு கூட்டல் ஆன்னு மாற்றுவோம். அப்போ உடனே அந்த இடத்துல என்ன வந்துடணும்? இவ்வுன்னு வந்துடணும். அப்போ இரண்டாவது எழுத்துல இருக்கிற உ, இவ்வு கூட்டல் உ எதுவாக மாறிடும்? உகர வரிசை. அகர வரிசையில் இருக்க ஊ போடக்கூடாது.
ஊ வா ஊ அப்படி இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஊவை போடணும். அப்போ போட்டால் என்ன ஆயிரும்? அம்மா உடன் அப்படின்னு மாறிடும். இங்கே பாருங்க, அடுத்து அது கூட்டல் அன்று தூ, என்ன வார்த்தை? ஊ. அப்போ இத்து கூட்டல் ஊ என்னவா இருக்கு? ஊன்னு வந்தோடனே என்னவா மாற்றிடணும்? இவ் அப்படின்னு மாற்றிடணும். அப்போ இவ்வுன்னு மாற்றினோடனே இந்த நிலைமொழியில் இருந்து இந்த வருமொழி எழுத்து ஆ சேரும்போது இவ்வு கூட்டல் ஆ வா, அப்போ அது வன்று. சரிங்களா? அதேமாரி பாருங்கள், பூ கூட்டல் இதழ், பூ விதழ். அதாவது பூங்கிறத எப்படி பிரிப்போம்? இப்பு கூட்டல் ஊ. அப்போ ஊன்னு வந்தாலே என்ன ஆகிடும்? இவ்வுன்னு ஆகிடும். அப்போ இவ்வும் இந்த எழுத்தில் இருக்கிற ஈவும் சேர்ந்தா இவ்வு கூட்டல் ஈ வி அப்படின்னு மாதிரி பூவிதழ் அப்படின்னு வரும். அதேமாரி பாருங்கள், கோ கூட்டல் இல் கோவில். அப்போ கோங்கிறது எப்படி பிரிப்போம்? இக்கு கூட்டல் ஓ அப்படின்னு பிரிப்போம். ஓன்னு வந்தாலே என்ன ஆயிரும்? இவ். அப்போ இவ்வு கூட்டல் இந்த முதல் எழுத்தில் இருக்கிற ஈ சேர்ந்தா இவ்வு கூட்டல் ஈ வி, அப்போ கோவில் அப்படின்னு எழுதணும். நிலவு கூட்டல் ஒளி ஈக்குவல் டு நில ஒளி அப்படின்னு இந்த ஓனா போடக்கூடாது. எதுக்கு போடணும்? வகர வரிசையில் வர ஓ எழுதணும். அப்போ இந்த ஊங்கிறது எப்படி எழுதுவோம்? இவ்வு கூட்டல் ஊ. அப்போ இவ்வு கூட்டல் ஊங்கிற எழுத்து வந்தாலே நம்ம என்ன எழுதணும்? இவ். அப்போ இவ்வு கூட்டல் ஓ, இதில் இருக்க ஓ சேர்ந்ததுன்னா ஓ. அப்போ நில ஒளி. பூ கூட்டல் அழகி பூவழகி. அப்போ பூங்கிறது எப்படி பிரிக்கிறோம்? இப்பு கூட்டல் ஊ. இப்போ ஊன்னு வந்தாலே நம்ம இந்த இடத்துல என்ன போட்டுக்கணும்? ஏவ். இவ்வுன்னு போட்டோம்னா இதில் வர்ற ஆயிரத்தோட சேர்ந்துச்சுன்னா இவ்வு கூட்டல் ஆ வா பூவழகி அப்படின்னு மாறிடும். அப்போ நம்ம மீதி இருக்கிறது எது? ஏ. அ ஆ இ ஈ உ உ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஓகேங்களா? இதில் எந்த எழுத்து மீதி இருக்குது? ஏ. அப்போ ஏ வந்தால் இ இவ்வு ஏதாவது ஒன்று வரும். ரெண்டு எழுத்துக்களும் சில இடத்துல வரும், சில இடத்துக்களில் எது வருதோ அந்த வார்த்தைகளை நம்ம பொருத்தி பார்த்து எது வருமோ அதை போடணும். அதுக்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். சே கூட்டல் அடி எதில் முடியுது? இச்சு கூட்டல் ஏ. ஏன்னு முடிஞ்சால் என்ன இருக்குது? சே ஈ அடி. சே இவ்வு. இவ்வுன்னு போட்டால் என்ன ஆகுது? இவ்வு கூட்டலா வா, சேவடி. சேவடிங்கிறதும் கரெக்டு, சேயடிங்கிறதும் கரெக்டு. சேங்கிறது இச்சு கூட்டல் ஏ, ஏவோட ஆ சேர்ந்ததுன்னா யான்னு வரும், சேயடி அப்படின்னு எழுதுவோம். அதே மாதிரி பாருங்கள், தே கூட்டல் ஆரம் தேவாரம். அப்போ தேங்கிறது என்ன எழுத்து? இத்து கூட்டல் ஏ. அப்போ ஏன்னு வந்தாலே இங்கே என்ன பண்ணணும்? இங்கே தேய்வாரம் அப்படின்னு எழுத மாட்டோம், தேய்ரம் அப்படின்னு எழுத மாட்டோம், தேவாரம். அப்போ இந்த இடத்துல வா தான் வரும், இவ்வு தான் எழுதுவோம். அப்போ இவ்வு கூட்டல் ஆ சேர்ந்து வா, தேவாரம். அதுமாதிரி நம்ம பொருத்தி பார்க்கணும், ஈ வருமா வா வருமா அப்படிங்கிற பொருத்தி பார்த்தோம்னா அதில் நமக்கு எது சரியானதுன்னு தெரிஞ்சிடும். பாருங்கள், பல கூட்டல் உயிர், பல உயிர், பல இல்லு கூட்டல் ஆ.
இது தவறு. பல கூட்டல் உயிர், இல்லு கூட்டல் ஆண் சேர்ந்து இவ்வு கூட்டல் ஊ, பல உயிர் அப்படின்னு ஆறுது. லாங்கிறது ஆவோட சேருது, இந்த ஆவோட சேர்ந்து வான்னு மாறுது. இது ஏக்கான இது கிடையாது, மாறி வந்துருச்சு. அவனே கூட்டல் அரசன். அப்போ என்ன? நே அப்படிங்கிறது ஏங்கிற எழுத்தோடது முடியுது. இன்னு கூட்டல் ஏ. அப்போ இன்னு கூட்டல் ஏங்கிறது எதுல வந்துச்சுன்னா என்ன எழுதுவோம்? ஈ. அவனே அரசன் அப்படின்னு வரும், அவனே வரசன்னு வராது. அப்போ இந்த இடத்துக்கு எது சேர்க்கணும்? ஈ. அப்போ ஈ போட்டோம்னா ஈ கூட்டல் ஆ சேர்ந்தனா யா, அவனே அரசன் அப்படின்னு வரும். அதேமாரி பண்பு தொகை. பண்பு தொகைங்கிறது என்னது? மை அப்படிங்கிறது விதிது பண்பு தொகை. அதேமாரி பண்புதுன்னா அதனுடைய பண்பை பற்றி கூறியது, அதுதான் பண்பு பெயர்னு சொல்லுவோம் இல்லைங்களா? கருமை, வெண்மை, சிவப்பு, இனிமை அப்படின்னு, பெருமை அப்படின்னு என்ன சொல்கிறது? அதற்கு அந்த பெயருக்கு இன்னும் கொஞ்சம் வர்றது பண்பு. அந்த பெயரோட பண்பை கூறுறதுனால அது பேர் பண்பு பெயர். அந்த மாதிரி இதில் மை அப்படிங்கிறது தான் விகுதியில் வரும். அந்த மாதிரி வார்த்தைகள் வந்தால் என்ன பண்ணணும் பாருங்கள். வெண்மை கூட்டல் சங்கு வெண் சங்கு. இந்த மை வந்து போயிடும், வெண் சங்கு. கருமை கூட்டல் தடம் கருந்தடம். அந்த மை போயிட்டு என்ன வந்திருக்கு? ஏந்து அப்படின்னு வருது. கரு தடம்னு வராது, கருந்தடம். செம்மை கூட்டல் பயிர் அப்படின்னா என்ன அர்த்தம்? செம்பயிர் அப்படின்னு எழுதணும். செம்பயிர், மை போயிருது. நெடுமை கூட்டல் கடல் நெடுங்கடல். செம்மை கூட்டல் தமிழ் செந்தமிழ். கருமை கூட்டல் முகில் கருமுகில். இனிமை கூட்டல் சுவை இன் சுவை. வெண்மை கூட்டல் சிலை வெண் சிலை. இனிமை கூட்டல் சுவை இன் சுவை. இனிமை கூட்டல் மொழி இன்மொழி. வெறுமை கூட்டல் கனவு வெறுங்கனவு. கொடுமை கூட்டல் கோல் கொடுங்கோல். பெருமை கூட்டல் வலி பெருவழி. பசுமை கூட்டல் தமிழ் பைந்தமிழ். நெடுமை கூட்டல் இலை நெட்டிலை. முதுமை கூட்டல் ஊர் மூதூர். கருமை கூட்டல் கல் கருங்கல். சிறுமை கூட்டல் ஊர் சிற்றூர். பெருமை கூட்டல் ஊர் பேரூர். இவையெல்லாம் பண்பு தொகையால் வரக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், அடுத்த விதிமுறை. குறில் எழுத்து ஃபஸ்ட்டு வந்துட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு உயிரெழுத்து வந்தால் கண்டிப்பாக அதே உயிரெழுத்து தான் பக்கத்தில் வரும். உயிரெழுத்துக்கு பக்கத்தில் இணையான உயிர்மெய் எழுத்து வரும். குறில் எழுத்து இது பாருங்கள், க க, க, ப இதெல்லாம் என்ன எழுத்துக்கள்? குறில் எழுத்துக்கள். அந்த குறில் எழுத்து பக்கத்தில் ஒரு மெய்யெழுத்து வந்து இருந்துச்சுன்னா, பக்கத்தில் அதோட உயிரெழுத்து சேர்ந்துச்சுன்னா என்னவா வரும்பாங்க? எந்த எழுத்து மெய்யெழுத்து இருக்கோ அதே மெய்யெழுத்து உள்ள என்ன எழுதுவோம்? உயிர்மெய் எழுத்து எழுதுவோம். பாருங்க, கண் கூட்டல் அழகு. அப்போ இன்னுங்கிறது என்ன? மெய்யெழுத்து. கான்கிறது குறில் எழுத்து. அப்போ அருகில் என்ன இருக்குது? ஆ அப்படிங்கிறது உயிர் எழுத்து. இந்த உயிர் எழுத்து சேர்ந்துச்சுன்னா மெய்யெழுத்தோட கண் அழகு. ஆ என்னவாயிரும்? கண் அழகு. அதே இன்னு அதே நா வரும். அதேமாரி கல் கூட்டல் அணை. அப்போ இல்லு இருக்குதா? அப்போ லான்னு மாறும். இல்லு கூட்டலா லா, கல் அணை அப்படின்னு மாறும். கண் கூட்டல் ஆடி, கண்ணாடி. எந்த மெய்யெழுத்து இருக்கோ அதே உயிர்மெய் எழுத்து மிகும். கண்ணாடி. பல் கூட்டல் அழகு. இல்லு இருக்கா? அப்போ இங்கே பக்கத்தில் என்ன வரும்? லா வரும். பல் அழகு அப்படின்னு எழுதணும். விண் கூட்டல் அரசு, விண்ணரசு அப்படின்னு எழுதணும். மண் கூட்டல் உலகம், மண்ணுலகம். இந்த எழுத்து என்ன இருக்கு? ஊ. அப்போ நூ அப்படின்னு வரும். கண் கூட்டல் நீர், நீர். எந்த எழுத்து போடணும்? கண்ணீர். நீர்னு மூணு சொல்லி எழுத்து போடணும். நெடில் கூட்டல் அடுத்தது வல்லினம். அடுத்த எழுத்து பாருங்க, நெடில் எழுத்து வருது. இது எப்படி குறில் எழுத்து சொன்னோமோ அதேமாரி நெடில் எழுத்து. நெடில் எழுத்து எது? நா, ஆ, ஏ, நா, இதெல்லாம் மா, அதெல்லாம் என்னது? நெடில் எழுத்து. நெடில் எழுத்துக்கள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னாகும்? இந்த எழுத்து இறுதி எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு மெய்யெழுத்தும் பின்னாடி ஒரு மெய்யெழுத்தும் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடு கூட்டல் பற்று பாருங்க, நாட்டுப்பற்று. டூ இருக்கா? அதோட மெய்யெழுத்து என்ன? இட்டு. இது என்னது? பா இருக்கா? அதனுடைய மெய்யெழுத்தும் வரும். நாட்டுப்பற்று. ஆடு கூட்டல் குட்டி பாருங்க, டூக்கு முன்னாடி என்ன வரும்? இட்டு. அப்போ ஆட்டு. கூக்கு முன்னாடி என்னது? அதோட உயிரெழுத்து இக்கு. ஆட்டு குட்டி. ஏடு கூட்டல் கல்வி. டூன்னு வருது இல்லையா? அப்போ அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? இட்டு. அப்போ இட்டு, ஏட்டு. இங்கே கா இருக்கா? அதுக்கு முன்னாடி என்ன வரும்? அதோட என்னுடைய மெய்யெழுத்துக்கள். அப்போ ஏட்டு கல்வி. நாடு கூட்டல் பாடல் அப்படிங்கும்போது டூங்கும்போது அதோடது என்ன இருக்கும்? ஏட்டு. இட்டுங்கிற மெய்யெழுத்து இதுக்கு முன்னாடி வரும். பா அப்படிங்கிறது என்ன? அதோட மெய்யெழுத்து எது? ஏப்பு. அப்போ நாட்டு பாடல். மாடு கூட்டல் தொழுவம். அப்போ டூன்னு வந்திருக்கா? அதுக்கு முன்னாடி உள்ள மெய்யெழுத்து என்ன? இட்டு அப்படின்னு இட்டு மிகும். அதே நேரத்தில் இந்த பிரித்ததில் வர்ற இதில் தோ அப்படிங்கிறது எதோடது? இத்தோட மெய்யெழுத்து வரும். மாட்டு தொழுவம். நாடு கூட்டல் புறம் அப்படின்னா நாட்டுப்புறம். டூக்கு முன்னாடி இட்டும், பூக்கு முன்னாடி அதனுடைய மெய்யெழுத்து எது? ஏப்பு. நாட்டுப்புறம். காடு கூட்டல் பன்றி, காட்டுப்பன்றி. டூக்கு முன்னாடி அதனுடைய மெய்யெழுத்து இட்டும், பாக்கு முன்னாடி அதனுடைய மெய்யெழுத்து இப்பும் வரும். காட்டுப்பன்றி. கோடு கூட்டல் தாண்டி, அப்போ கோட்டை தாண்டி. டூக்கு முன்னாடி அதனுடைய மெய்யெழுத்து இட்டும், தாக்கு முன்னாடி அதனுடைய மெய்யெழுத்து இத்தும் வரும். கோட்டை தாண்டி. சரிங்களா? இதுதான் இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளில் உள்ள மாற்றங்கள். இதனுடைய எதனால் மாறுது அப்படிங்கிறத நான் புணர்ச்சி விதிகளில் அதை டீட்டெயிலாக நான் எக்ஸாம்பிள்ஸோடு நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி நீங்கள் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இதை பார்த்தாலே போதும். லோயர் கிளாஸ் பசங்களுக்கு இது போதும். அது வந்து 9th 10th போகும்போது தான் அந்த புணர்ச்சி விதிகளை வச்சு எப்படி பிரியுது, எதனால் பிரியுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன் நான். ஏன்னா எழுத்திலக்கணத்தில் ஒவ்வொரு தலைப்பாக நான் எடுத்துகிட்டு வரேன். அதில் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படிங்கிறது இந்த இதுவும் இதை ஈஸியாக உங்களுக்கு புரியறதுக்காக இதை நான் எடுத்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்படி இந்த பிரித்தெழுதுக ஏறுது, எதனால் இந்த மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத ஒரு ஈஸியாக இருக்கிறதுக்காக உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன் நான். இதை மறக்காமல் எடுத்து பாருங்கள். இதை ஒன்று ஒன்று இருக்க வித்தியாசங்கள் என்ன மாற்றங்கள் வருதுங்கிறதையும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கேள்வி கேட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் 12 மொழிக்கு எங்கு வரும் அப்படிங்கிற முதலில் வரும். ஞ ஞ ய வ இவற்றில் என்ன இருக்குது? ஒரு சில மட்டுமே மொழிக்கு முதலில் வரும். இந்த வார்த்தைகளில் ஒரு சில வார்த்தைகள் தான் முதலில் வரும். மெய் எழுத்துக்கள் 18 எங்கு வராது? மொழிக்கு முதலில் இக்கு இங்கு இச்சு இட்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த எண்ணில் எந்த எழுத்துக்குமே முதலில் வராது. மயங்கொழி எழுத்துக்கள் எங்கு வராது? மயங்கொழி எழுத்துக்கள்ங்கிறது என்ன? ல ழ ல ர ர ந ந ந, இதுதான் மயங்கொழி எழுத்துக்கள்ங்கிறது சொல்லுவோம். அந்த எட்டும் அது எதில் வராது? முதலில் வராது மொழிக்கு. ஆயுத எழுத்து மொழிக்கு எங்கே வராது? முதலில் வராது. இடையின எழுத்துக்கள் மொழிக்கு இறுதி எழுத்தாக வரும். இடையின எழுத்துக்கள் என்னது? எரல வழல, அது என்ன வருமா? இர்ரு, அந்த மாதிரி இறுதி எழுத்துக்களாக வரும். வல்லின எழுத்துக்கள் மொழிக்கு எங்கு வராது? இறுதியில் வராது. இந்த இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இருன்னு என்ன வராதான்? இறுதியில் வராது. ஒகர வரிசையில், ஒகர வரிசையில் என்ன இருக்குது? ஓ கோ ngோ சோ ngோ டோ நோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த எழுத்துக்கள். அதில் எது வராதான்? நோ தவிர பிற உயிர்மை எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியில் வராது. ஆயுத எழுத்து எங்கு மட்டும் வரும்? சொல்லின் இடையில் மட்டும் வரும். மெய்யெழுத்து 18ம் சொல்லின் இடையில் வரும். அந்த மெய்யெழுத்துக்கள் இக்கு இங்கு இச்சு இட்டு இன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது எங்கே வருமா? இடையில் வரும். இதுதான் அந்த கேள்விக்கான பதில். இதில் உங்களுக்கு எவ்வளோ விடை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவில் கேட்டிருக்க கேள்வி அதுக்கான பாடத்தை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், அதை பாருங்கள். மறக்காமல் கண்டினியூஷனை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் இலக்கணம் உங்களுக்கு புரியும். அடுத்தடுத்து கண்டினியூஷனாக பார்க்கும்போது தான். Thank you viewers. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.